கடவுள் ஒரு நாள் உலகைக் காண தனியா வந்தாராம். கண்ணில் கண்ட மனிதரை எல்லாம் நலமா என்றாராம். கடவுள் ஒரு நாள் உலகைக் காண தனியா வந்தாராம். கண்ணில் கண்ட மனிதரை எல்லாம் நலமா என்றாராம். ஒரு மனிதன் வாழ்க்கை இனிமை என்றான், ஒரு மனிதன் வாழ்க்கை கொடுமை என்றான்.
படைத்தவனோ உடனே சிரித்து விட்டான்.
இன்னைக்கு என்ன ஒரே சந்தோஷமா இருக்கே, என்னன்னே தெரியல. ஆனா நம்ம வீட்டு தோட்டத்துல காய்கறியா இருந்தாலும் பூவா இருந்தாலும் நம்ம பறிச்சு எடுத்துட்டு போகும்போது கிடைக்கிற சந்தோஷமே தனிதான்.
ச்சே, இவகிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானா?
சின்ராசு என்ற முணங்கிட்டே வர, என்னடாச்சு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கம்மா.
டேய் நில்றா.
என்னங்கம்மா?
அப்புறம் என்னடா கேட்டுட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு ஒண்ணு இல்லங்கம்மான்னு விறுவிறுன்னு பண்ணா என்ன அர்த்தம்? இப்ப நான் கேக்குறதுக்கு மரியாதை என்ன? என்ன முணங்கிட்டு வர? அவ என்ன சண்டை கிட்ட போட்டியா என்னன்னு கேட்டா ஒண்ணும் பேச மாட்டேங்க. ஒண்ணு இல்லமான்னு போனா இதுல என்ன அர்த்தம் இருக்கு? என்ன நினைச்சு சொல்ல வரியா இல்லையா சின்ராசு? இல்ல சின்ராசு, என்னடா காலையிலேயே என் மருமக கூட தான் சண்டையை போட்டு வரியாக்கும்? ஏன்டா காலையிலேயே அவ கூட இப்படி சண்டை போடுற? பாவம்டா அவ.
ஆஹா, ஏம்மா இது உங்களுக்கு ஓவரா இல்லையம்மா? அவ என் கூட சண்டை போட்டா பத்தாதா? ஒன்னா அவ கூட சண்டை போடுறேன், ஏம்மா அப்படி பேசுறீங்க?
டேய் சும்மா வா இருக்குன்னு பேசாதடா சின்ராசு. அவ எப்படா உன்கிட்ட சண்டை போட்டுருக்கா? நீ தான் எப்ப பார்த்தாலும் பொறு பொறுன்னு அவளை கரைச்சு கொட்டிக்கிட்டே திரிவ. பாவம்டா அவ. டேய் சின்ராசு, என் மருமவ ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க மாட்டாடா. அவ ஒரு பச்சை மண்ணுடா.
ஏது அவளா பச்சை மண்ணு? அவ பழைய மண்ணுமா.
எதை?
பின்ன என்னம்மா, அவ ஏதோ மூட் அவுட்டா இருக்கு அப்படின்னு சொன்னாமா. சரி என்னடின்னு நானும் பக்குவமா பக்கத்துல போய் உட்காந்து அவகிட்ட கேட்டேமா, என்னடி பொண்டாட்டி மூட் அவுட் அப்படின்னு கேட்டதுக்கு அவ சொல்றாமா, அது இதுன்னு பேசி என்னையவே குழப்பி விட்டு என்னைய மூட் அவுட் ஆக்கி புட்டாமா அவ. அது தெரியாம ஓமா அவனையா புடிச்சு திட்டிக்கிட்டு இருக்கியே தாய் கிளவி.
ஆமா ஆமா, உன் பொறுமையில தான் எருமையை விட்டுட்டு நியாயம் விட மாக்கும். நானே பாப்பேனே, பேசிக்கிட்டு இருக்கும்போது வாள் வாள்னு விழுவ, எட்டி வல்லு வல்லுன்னு கடிக்கிற மாதிரி கொதற மாதிரி பேசுவ. உன் பொறும் பெருமையில எருமையை விட்டு தாண்டா மேய்க்கணும். நாமளுக்கு மயனா இருந்தாலும் மருமகளா இருந்தாலும் ஒண்ணுதான். நியாயம்னா நியாயமே, உண்மை என்னவோ அதை பக்கம் தான் நிப்பேன். நீ பேசுறத கேட்டுட்டு நான் முடிவெடுக்க முடியாது. என் மருமவ என்ன சொல்றான்னு கேட்டு தான் முடிவெடுக்க முடியும். நீ நான் பார்க்கும் போதே அவளை கரைச்சு கொட்டிட்டு இருக்கிறதுனால தானே உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன். சரி போய் ஒருக்கா பேசி என் மருமவட்ட என்ன பிரச்சனைன்னு சொல்லி சேல் பண்ணி விடுறா. பாவம்டா என் மருமவ.
ஏம்மா போங்கம்மா, அதெல்லாம் என்னால சேலும் பண்ண முடியாது, சாலும் போட முடியாது. நீங்க வேற சும்மா இருக்க மாட்டியம்மா. அவகிட்ட எல்லாம் திரும்ப பேசி ஏன் மண்டை காயவா, என்னால முடியாது போங்க.
ஆமா ஆமா, அவருக்கு மண்டை காஞ்சிரும். யார் அவனை கூப்பிட்டது? வந்தா வாராட்டி போடா. நான் போய் என் மருமவள நான் என்ன ஏதுன்னு கேட்டு அவ பிரச்சனையே சேல் பண்ணிட்டு வரேன்.
எம்மா எம்மா போகாதியம்மா, இப்பதான் காலையில பார்த்தே ரொம்ப சந்தோஷமா இருந்தீங்க, அப்புறம் உங்க மூட அப்செட் பண்ணிடுவாமா, சொல்றது கேளுங்கம்மா.
ஏ போடா போடா, நான் அதை புறா என் மருமவள என்ன ஏதுன்னு கேட்காம என் மனசு தாங்கும்? நான் போய் அவ பிரச்சனையை தீர்த்து வைக்காம விட போறதில்ல.
போங்க போங்க, பாவம் விதி யாரை விட்டுச்சு, போங்க போங்க.
மருமோளே.
அத்தை.
ஏன் மருமோளே சோர்ந்து போய் உட்காந்துருக்க? என்னாச்சு மருமோளே?
அது ஒண்ணும் இல்லைங்க அத்தை.
மருமோளே, என்கிட்ட கூட சொல்ல மாட்டியாமா?
அப்படிலாம் இல்லைங்க அத்தை.
மருமோளே, சின்ராஸ் எதுவும் உன்கிட்ட பேசி வம்பு பண்ணானா சொல்லு. அவனை நான் இறுக்கி இறுக்கி அவன் பல்ல கழட்டி போடுறானாக்கும். சொல்லு மருமோளே, அவன் சொல்லக்கூடாதுன்னு சொன்னானா? ஏதா இருந்தாலும் பயப்படாம சொல்லு, அத்தை பாத்துக்கிடுவேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க அத்தை.
என்ன மருமோளே, எது கேட்டாலும் ஒண்ணு இல்லைங்கிற, அப்ப என்னன்னு சொன்னாதானே மருமோளே தெரியும். சொல்லு மருமோளே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க அத்தை. ஒரே கவலையா இருக்குதே. ஆனா என்ன கவலைன்னு தான் தெரியல. என்ன கவலைன்னு தெரியாம கவலைப்படுறதுதான் பெரிய கவலையா இருக்குதே. என்ன கவலைன்னு தெரியாம கவலைப்படுறதுனாலதான் அத்தை ரொம்ப கவலையா இருக்குதே.
என் மகன் சின்ராசு அப்பவே சொன்னியா, காலையில சந்தோஷமா இருக்கமா, திரும்ப ஓ மூடு அப்செட் ஆயிருமான்னு. நான் தான் கேட்காம சிரிக்கி மேல சிரிக்கி வந்து மாட்டிக்கிட்டே வாங்கிட்டேன். நீ மட்டும் சாக்கா ட்ரெஸ் பண்ணி மேக்கப் பண்ணி உக்காந்துருக்கலையே, நான் யோசிச்சிருக்கணும். நான் தான் புதிய கடை விட்டுட்டேன், கடை.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய நாளும் என்றைய நாளும் உங்களுக்கு நல்லபடியா அமையணும்னா கடவுளா வேண்டிக்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். சிரிப்பதற்கு மட்டுமே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Jigarthanda Cartoon சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன்ல வரும். அப்படியே நம்மளுக்கு இந்த வீடியோல நிறை குறைகள் இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க சொல்ற ஒவ்வொரு பொண்ணான கமெண்ட்டும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களால தான் நாங்க வளர்ந்துட்டு வரோம். அதை என்னைக்கு மறக்கவே மாட்டோம். Thank you for வாட்சிங். மீண்டும் ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய்.